இந்த கதை கடுமையான போர் வீரராகிய குட்டுவன் மற்றும் அவன் வீரர்களின் போர்ச் செயல்களை விளக்குகிறது. அவர்கள் போரில் வென்று வெற்றிகளை அடைந்து பெருமை பெற்று விளையாடினர். அவர்கள் தங்கள் வெற்றியை மற்றவர்களுக்கு பகிர்ந்து வந்தனர். தசும்பு துளங்கு இருக்கை துறை செந்துறை பாடாண் பாட்டு வண்ணம் ஒழுகு வண்ணம். தூக்கு செந்தூக்கு. பெயர் தசும்பு துளங்கு இருக்கை. இதனாற் சொல்லியது செங்குட்டுவனின் கொடையும் வென்றியும் ஆகிய சிறப்புக்கள். பெயர் விளக்கம் வெற்றிவிழாவின் மகிழ்வினை குட்டுவனும் அவன் மறவருமாக கொண்டாடுகின்றனர். அது காலை கள்ளின் வெறியாலே அவர்கள் கூத்தாட அவர் கைகளில் இருந்த குடங்களிலுள்ள கள்ளும் கூத்தாடிற்று. அத்தகைய இருக்கை என்ற நயத்தால் இப்பாட்டுக்கு இது பெயராயிற்று. கவிஞர் கடல்பிறக்கோட்டிய செங்குட்டுவனைக் கரணம் அமைந்த காசறு செய்யுட் பரணர். இரும்பனம் புடையல் ஈகை வான்கழல் மீன்தேர் கொட்பின் பனிக்களம் மூழ்கிச் செல்பெயர்ந் தன்ன நெடுவேள் லூசி. நெடுவசி பரந்த வடுவாழ் மார்பின். அம்புசேர் உடம்பினர் சேர்ந்தோர் அல்லது. தும்பை சூடாது மலைந்த மாட்சி. அன்னோர் பெரும நண்ணுதல் கனவ. அண்ணல் யானை அடுபோர்க் குட்டுவ. மைந்துடை நல்லமர் கடந்து வலந்திரி. இஞ்சிவி விராயப் பைந்தார் பூட்டிச். சாந்துபுறத்து எறிந்த தசும்புதுளங் கிருக்கைத். தீஞ்சேறு விளைந்த மணிநிற மட்டம். ஓம்பா ஈகையின் வண்மகிழ் சுரந்து. கோடியர் பெருங்கிளை வாழ ஆடியல். உளையவிர் கலிமா பொழிந்தவை எண்ணின். மன்பதை மருள அரசுபடக் கடந்து. முந்துவினை எதிர்வரப் பெறுதல் காணியர். ஒளிர்கிளை உயர்மருப்பு ஏந்திய களிறிருந்து. மான மைந்தரொடு மன்னர் ஏத்தநின். தேரொடு சுற்றம் உலகுடன் முயை. மாயிருந் தென்கழல் மலிதிரைப் பெளவத்து. வெண்தலை குரூஉப்பிசேர் உடையத். தண்பல வரூஉம் புணரியீர் பலவே. கரிய பனந்தோட்டாலாகிய மாலையையும் பொன்னாற் செய்த பெரிய வீரக் கழலையும் மீனைப் பிடிக்கின்ற சூழ்ச்சியோடு சிறப்பறவையானது குளிர்ந்த களத்து நீருட் பாய்ந்து மூழ்கி மேலெழுந்த காலத்துத் தோன்றும் அதன் வாயலகைப் போல வெள்ளூசியானது மூழ்கி மூழ்கி எழுந்து செயற்படுதலாலே தைக்கப் பெற்ற நெடிய தழும்பு பரந்த போர்ப்புண்ணின் வடுவானது பொருந்திய மார்பினையும் அம்புகளாற் புண்பட்ட உடம்பினையும் உடையவர்களாகப் போர் மேற்கொண்டு வந்தோரல்லாத பிறருடன் தும்பை சூடிப் பொருதலை மேற்கொள்ளாது போர் குறித்தாருடனேயே போர் செய்த மாட்சியும் உடையவராகிய அத்தகையவரான மறக்குடிச் சிறந்தோர்க்குத் தலைவனே, நல்ல நெற்றியுடையாளான வேண்மாளின் கணவனே, தலைமை சான்ற யானைகளையும் எதிர்நின்று அழிக்கும் போராற்றல் மிக்க குட்டுவனே.
பகைவருடன் செய்த வலிமையுடைய நல்ல போரிலே அப்பகைவரை எதிர்நின்று பொருது வெற்றி கொண்டு நின் வீரர்களுக்கு வெற்றி புகழை தந்தனை. இஞ்சியும் பூவும் விரவிய பசியத்தாரினை பூட்டி சந்தனம் புறத்தே பூசப்பெற்ற கட்குடம் அசையும் இடத்திலுள்ள இனிய சேறாக விளைந்து முதிர்ந்த நீலமணியின் நிறத்தை கொண்ட கள்ளினை தனக்கென மட்டுமே பேணி வைத்து கொள்ளாது அதனை பிறர்க்கும் கொடுத்தலாலே அவர் எல்லாரும் வளவிய களிப்பு சுரந்து நிறைபவராயினர். கூத்தரது பெரிய சுற்றமானது வாழ்வினைப் பெறும்படியாக அசையும் இயல்பினையுடைய தலையாட்டமணிந்து விளங்கும் செருக்குடைய குதிரைகளை நீ வழங்கினாய். அந்த நின் கொடைச் செயலை நினைந்தால் கண்டும் கேட்டும் அறிந்த மக்கள் வியப்படையும்படியாக பகையரசு அழிவெய்துமாறு போரினை வென்றனை. முற்பட்ட போர்வினையானது எதிர்வரப் பெறுதலை காணும் பொருட்டாக நின் தேர்மறவரோடு கூடிய ஏனை மறவர் சுற்றமெல்லாம் உலகமெங்கணும் மொய்த்தபடி நிற்பாராயினர். ஒளிருகின்ற நிலையையுடைய உயர்ந்த மருப்புக்களை ஏந்திய களிற்று யானைகளின் மேலாக ஊர்ந்தபடி செல்லும் மானத்தையுடைய வலிமிக்க வீரரோடு பிற மன்னர்களும் நின் வெற்றியை போற்றி பாராட்டினர். கரிய பெரிய தெளிந்த கடலினது மிக்க திரைகளையுடைய பரப்பில் நுரையாகிய வெள்ளிய தலையினையுடைய நிறமுள்ள பிசிர்களாக சென்று கரைக்கண் மோதி உடையும்படியாக தன்னிய பலவாக வரூஉம் அலைகளைக் காட்டினும் நீ அன்று வழங்கிய குதிரைகள் பலவாகும் பெருமானே. இரும் பனம் புடையல் கரிய பனந்தோட்டாலான மாலை. இகை பொன். வான்கழல் சிறந்த கழல் பெரிய கழலுமாம். கொட்பு சுழற்சி. கயம் குளம். சிரல் சிரற்பறை. நெடுலசி நீண்ட கூர்மை பரவிய தழும்பு. அம்பு சேர் உடம்பினர் அம்பு தைத்த வடு விளங்கும் உடலினர். தும்பை வெற்றி குறித்து செல்லும் போருக்குரிய அடையாள மாலை. நண்ணுதல் என்றது வேண்மாலை. மைந்து வலிமை வஞ்சனையாற் பகைவரை வெற்றி கொள்ளாது அவர் படையோடு எதிரிட்டு மோதி போரிட்டதனால் நல்லமர் என்றனர். வலந்தரல் வெற்றியைத் தரல். படைமறவர் திறனை உடையவரேனும் வெற்றிக்கு குட்டுவனின் தலைமையே சிறந்த காரணமாதலால் அவன் வெற்றியைத் தந்ததாகக் கூறினார். திறனுடை தலைமை பெறாதவிடத்து சிறந்த படைப் பெருக்கமும் சிதைவுறும் என்பது தெளிவு. கட்குடத்திற்கு இஞ்சியும் பூவுமாக கலந்து கட்டிய மாலையை சூட்டியிருப்பர் என்பது இதனால் அறியப்படுகின்றது. மது நுகர்தற் காலத்து இடையிடை கரித்து இன்புறுதற்கு இஞ்சியும் மோந்து இன்புறுதற்குப் பூவும் பயன்பட்டன. சாந்து சந்தனச் சேறு இதனைப் புறத்தே பூசுதல் நறுமணத்திற்கும் பானை கசிவைத் தடுத்தற்கும் ஆம். பசும்பு கட்குடம். துளங்கல் அசைதல். இருக்கை களித்தற்குரிய இருப்பிடப் பகுதி. கட்குடம் அசைந்தாடலாவது கள்ளுண்பார் களிவெறியால் ஆட அவரோடு அவர் கைக்குடங்களும் ஆடும் என்பதாம். தீஞ்சேறு இனிதான வண்டற் சேறு சுவையுமாம். விளைந்த முதிர்ந்த. மட்டம் கள்.
ஓம்பா ஈகை. தனக்கென வையாது பிறர்க்குத் தந்து மகிழும் கொடை. வன்மகிழ் வளவிய மகிழ்ச்சி. கோடியர் கூத்தர். கிளை சுற்றம். ஆடியல் உலை அசையும் இயல்புடைய தலையாட்டம். மணச்செருக்கு. பொழிந்தவை கணக்கின்றி வழங்கியவை. பாசறைக்கண் அவன் வெற்றியைப் பாடியவர்க்கும் கூத்து நிகழ்த்தி இன்புறுத்தியவர்க்கும் தான் பகைவரிடமிருந்து கைப்பற்றிய குதிரைகளை சேரமான் அளவின்றி வழங்கினான் என்பதாம். தனக்குப் பயன்படும் அவை அக்கூத்தர்க்குப் பயன்படாவென அறிந்தும் அவன் வழங்கியதனாலே இதனைக் கள்ளுண்ட மகிழ்விலே செய்த செயலென்று கூறுகின்றார் போலும். மன்பதை மக்கள் இவர் பகையரசர் நாட்டு மக்களும் அடுத்திருந்த பிற நாட்டு மக்களும். மருளல் வியப்பால் மயங்கல். கடந்து வென்று. முந்துவினை முற்படும் வினை அது பகைவரை அழித்தல். எதிர்வரப் பெறுதல். மீளவும் வந்தெய்தப் பெறுதல் வந்த போர்வினை முடிந்ததாதலின் இனி அடுத்துவரும் போரினை எதிர் நோக்கிப் படைஞர் திரண்டனர் என்பதாம். ஒளிறு நிலை உயர். மருப்பு ஒளி நிலை பெற்று உயர்ந்த கொம்பு. இதனை ஏந்திய களிறூர்ந்து வந்த மானமைந்தர் எனவே அவர் குட்டுவனுக்குப் பணிந்து திறை செலுத்தும் மன்னரின் படைத்தலைவர்கள் எனலாம். இவர் போரில் நேரிற் கலவாது வெற்றியைப் பாராட்ட வந்தவர். மன்னர் அத்தலைவர்களின் மன்னர்கள். தேரொடு சுற்றம் என்றது தேர்ப்படை முதலான பிற படைகளையும். மூய மொய்த்து நிறைய. மாயிருந் தென்கடல் கரிய பெரிய தெளிந்த கடல். மலிதிரை பெளவம் திரை மிகுந்த பரப்பு. குரூ நிறம். பிசிர். சிறுதுளி. புணரி அலை. இனி இதுதான் சேரமான் கடலிடைப் பகைவரை அழித்துத் திரும்பிய காலத்து கரைப்பகுதியின் கண் நின்று அவனையும் அவனுடன் சென்ற படைமறவரையும் பிறர் வரவேற்ற சிறப்பைக் குறிப்பதாகவும் கொள்வர். தெளிந்த கடலின் பரப்பின் மேலாகப் பொங்கியெழும் அலைகள் கரையிற் சென்று மோதிப் பிசிறாக உடைதலைப் போலக் கடலிடைத் தீவிலிருந்த வலிய பகைவரும் சேரனோடு பகை கொள்ள அழிந்து சிதறினர் என்பதுமாம். தீஞ்சேறு விளைந்த மணிநிற மட்டம் என்றது அக்கடற்பகைவரிடமிருந்து கைப்பற்றிய திராட்சை மதுவுமாகலாம். அவர்கள் படையெடுப்பிற்காகக் கொணர்ந்து சேமித்த குதிரைகளையெல்லாம் கொணர்ந்து பாணர்க்கும் கூத்தர்க்கும் வழங்கினான் என்பதனால் அவன் படைமறவர் அவற்றை தமக்கு வேண்டாத அளவுக்குப் பெரிதாகவே பெற்றிருந்தனர் என்பதுமாம். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamil paiyan 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.